ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சில கிச்சன் டிப்ஸுங்களை தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னென்ன டிப்ஸ்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம வீட்டு ஜன்னல் கதவு காற்றுல வேகமாக டமால் டிமில் மூடிக்கிட்டே இருக்கும். இதனால் கண்ணாடி உடஞ்சிருமோன்னு பயமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு டூத் ப்ரஷ் அங்கே வச்சு விட்டாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ், ஜன்னல் கதவு மூடவே மூடாது. ப்ரஷ் எங்கே விழுந்துருமேன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ரெண்டு ப்ரஷ்ஷை ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி கட்டி வச்சுக்கோங்க. ரப்பர் பேண்ட் போட்டு கட்டிட்டு அதை இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ப்ரஷ்ஷும் கீழே விழுக்காது, ஜன்னல் கதவும் மூடாது. அதே மாதிரி நம்ம ரூம் கதவு கூட ஆடிக்கிட்டே இருக்கும். அங்கேயும் இதே மாதிரி ஒரு ப்ரஷ்ஷை வச்சு விட்டுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் தண்ணி கேன் மூடி இருக்குல்ல, அதை கட் பண்ணி கூட இந்த மாதிரி வச்சு விட்டுடலாம். இப்போ நமக்கு ரூம் கதவும் ஆடவே ஆடாது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம வீட்டில் சேமியா வறுப்போம். சேமியா வறுக்கும்போது நம்ம மேலே எகிரி வந்து பட்டுடும் ஃப்ரெண்ட்ஸ். சில நேரம் கண்களில் படுற கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வறுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வறுக்கிறது மூலயமா சேமியா நம்ம மேலே வந்து படாது. அதே சமயம் சேமியா நல்லா உதிரி உதிரியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் வேஸ்ட்டான கட்டப்பை குச்சி இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. அது கூட இந்த மாதிரி வேஸ்ட்டான கம்பி நாரையும் சேர்த்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா கட்டி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நமக்கு ஒரு ப்ரெஷ்ஷு மாதிரி வேலை செய்யும். இது நம்ம பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு, வாஷ் பேசின் க்ளீன் பண்ணுறதுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். கை வச்சு தேய்க்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ ஒரு கொட்டாங்குச்சியில் நான் கொஞ்சம் டூத் பேஸ்ட் எடுத்துக்கிறேன். இது நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சம் புளிச்ச மாவு, கொஞ்சம் சோடா மாவு. புளிச்ச மாவுனா நம்ம தோசைக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த புளிச்ச மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வினிகரு, கொஞ்சம் துணி துவைக்கிற பவுட்ரு, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது நம்ம பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள் இந்த பாத்ரூம் எந்த அளவுக்கு அசிங்கமாக இருக்குன்ட்டு. இது ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்க பாத்ரூம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அழுக்கையும் இது ரொம்ப சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துரும். பாருங்கள் பாத்ரூம் தர கூட எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குன்ட்டு. புளிச்ச மாவு ஒன்று வச்சு மட்டுமே கூட நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். கூடவே இதையும் சேர்க்கறதுனால மற்ற பொருளையும் சேர்க்கறதுனால நல்ல பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம வந்து வாஷ் பேஷின் கூட க்ளீன் பண்ணிக்கலாம், டாய்லெட் கூட க்ளீன் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் நான் தண்ணி ஊற்றி கழுவி காட்டுறேன். இது தேய்ச்ச பகுதி, அது க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்த பகுதி. உங்களுக்கே பாருங்கள் டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். நான் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அளவு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தேன். அதுலேயே நல்லா சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. நம்ம நிறைய எடுத்து க்ளீன் பண்ணோன்னா இன்னும் நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் இந்த வாஷ் பேஷின் கூட நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். கொஞ்சோண்டு தான் மிச்சம் இது இருக்குது. இதை வச்சு இதை நான் நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீனாக இருக்குன்ட்டு. இதே மாதிரி நம்ம டாய்லெட் கூட இந்த கரைசலை வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.